எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. நம்ம பள்ளிக்கூடத்துல நிறைய விளையாட்டுகள் விளையாண்டுருக்கோம் இல்லையா? அதுல ஏதாவது ஞாபகத்துல இருக்குதா? என்னென்ன விளையாட்டு நம்ம இது வரைக்கும் விளையாண்டோம்? கபடி சூப்பர், கில்லி, பம்பரம், முற்றா முற்றாட்டம், ஸ்கிப்பிங், பல்லாங்குழி, கண்ணாமூச்சி, வெரி குட், சூப்பர். இப்படி நிறைய விளையாட்டுகள் விளையாண்டுருக்கோம் இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு விளையாட்டு விளையாட போறோம். என்ன விளையாட்டுன்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் இப்ப உங்களை மூணு டீமா பிரிக்க போறேன். எத்தனை டீமா பிரிக்க போறேன்? மூணு டீமா பிரிக்க போறேன். இப்போ உங்களுக்கு பின்னாடி நிறைய மாஸ்க் இருக்குது, சரியா? உங்களுக்கு பிடிச்ச மாஸ்க் எடுத்துட்டு வந்து இப்படி திரும்பி நில்லுங்க. எடுத்துட்டு வாங்க பாப்போம். இப்படி திரும்பி நில்லுங்க. எடுத்துட்டு வந்து இப்படி நின்னுக்கோ. இப்போ நம்ம என்ன விளையாட்டு விளையாட போறோம்னு சொல்லவா? பொதுவா சொல்லவா? இப்போ நம்ம கூட விளையாடுறதுக்காக காட்டுல இருந்து நிறைய நண்பர்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். காட்டவா? சூப்பர். அப்படியே திரும்புங்க பாப்போம். இப்போ நமக்காக நம்ம பள்ளிக்கூடத்துல வந்து விளையாட வந்திருக்கக்கூடிய விலங்கு நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தட்டுமா? அறிமுகப்படுத்தட்டுமா? சரி, சூப்பர். முதல்ல யார் வந்திருக்காங்க அப்படின்னா, முதல்ல யார் வந்திருக்கிறா? புலி. சூப்பர். அடுத்து சிங்கம். சூப்பர். இப்ப யார் வந்திருக்கா? யானை. யார் வந்திருக்கா? யானை. சூப்பர். அடுத்து நம்ம கூட வந்திருக்கிறது குரங்கு. அடடா. அடுத்து நம்ம கூட வந்து விளையாட வந்திருக்கிறது நரி. சூப்பர். ஓ, சிறப்பு. இப்ப நமக்காக விளையாட வந்திருக்கக்கூடிய விலங்கு நண்பர்களை உற்சாகப்படுத்தலாம் இல்லையா? ஒரு முறை ஜோரா கைத்தட்டு பார்க்கலாம்.
சூப்பர். சரி, இப்ப விளையாட்டு அப்படின்னா எப்பயுமே விதிமுறைகள் உண்டு இல்லையா? அதை நம்ம விலங்கு நண்பர்களுக்கு சொல்லிடலாமா? கவனமா கேக்குறீங்களா? இப்ப உங்க முன்னாடி ஒரு கோடு போட்டிருக்கு இல்லையா? ஆ, அந்த கோட்டு மேலதான் நீங்க மெதுவா நடந்து போகணும். சரியா? இப்பவே இல்லை, நட அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணணும்? நடக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் நட அப்படின்னு சொல்லிட்டேன்னா நடக்க ஆரம்பிச்சிடணும். சிலை சொன்னா நின்னுடணும். சரியா? விளையாட்ட ஆரம்பிக்கலாமா? சூப்பர். நட, சிலை. இப்ப யார் முதல் இடத்துல இருக்காங்க? யானை. சூப்பர். நல்லா கை தட்டுங்கப்பா யானைக்கு. Very good. இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்க? சிங்கம். மூன்றாவது இடத்துல யார் இருக்காங்க? புலி. நான்காவது இடத்துல நரி. ஐந்தாவது இடத்துல குரங்கு. ரொம்ப அழகா நடந்து வந்தாங்க இல்லையா? இவங்களை உற்சாகப்படுத்துற விதமா நல்ல ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். சூப்பர். நட, சிலை, சிலை. இப்ப யாரு முதல்ல வந்திருக்கிறா? சூப்பர். இரண்டாம் இடம் சிங்கம், மூன்றாவது இடம் புலி, நான்காவது இடம், ஐந்தாவது இடம் குரங்கு. சூப்பர். மறுபடியும் இவங்களை நம்ம நல்லா உற்சாகப்படுத்துவோமா? ஜோரா கை தட்டுங்கப்பா. Super, very good. நட, சிலை. இப்ப யார் முதல் இடத்துல இருக்காங்க? இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்க? மூன்றாவது இடத்துல, நான்காவது இடத்துல, ஐந்தாவது இடத்துல. சூப்பர். இந்த விளையாட்டை ரொம்ப அருமையா நமக்காக காட்டுல இருந்து வந்து விளையாடின நம்மளுடைய நண்பர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் சொல்லுவோமா? சூப்பர். சரி, விலங்கு நண்பர்கள் கிட்ட கேட்போமா எப்படி இருந்துச்சுன்னு? யானை அக்கா, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? நீங்க தான் இந்த போட்டியில வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க இல்லையா? எப்படி இருக்கு உங்களுக்கு? ஜாலியா இருக்கா? நீ அண்ணே குரங்கண்ணே எப்படின்னு இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. சூப்பர். ஆக மொத்தம் இந்த விளையாட்டு எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சு. இப்ப யானை எத்தனாவது இடம் வந்தாங்க? முதல் இடம் வந்தாங்க இல்லையா? அடுத்து சிங்கம் இரண்டாவது இடம், புலி, நரி, குரங்கு ஐந்தாவது இடம். Super, very good. இந்த விளையாட்டுகள் மூலமாக குழந்தைகளுக்கு தரவரிசை எண்களை அறிமுகப்படுத்தும் பொழுது அவர்களுக்கே தெரியாமல் தரவரிசை எண்களை ரொம்ப மகிழ்ச்சியாக கத்துக்குவாங்க. நன்றி, வணக்கம்.